அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காளேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக இந்த சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம அக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் அக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்து வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் நீ தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தோம் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைஞ தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது வந்து பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு. எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள். ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு அத்த மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால், இவங்க மூணு பேரும் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போவோம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னினா என்னது அப்படின்னு ஒரு பெண்ணின் அர்த்தம் சொல்லி காமிக்கிறது. கன்னினா எப்போதும் இளமையோடு இருப்பதுன்னு அர்த்தம். அந்த ஒரு எனர்ஜெட்டிக் ஆக்டிவிட்டி எப்போதுமே இருக்கும். என்ன பகவான் அது, அவனுக்கு வயசெல்லாம் ஆகாது, காலம் வேணால் போகும், அதே தான் எப்போதும் மாதிரி தான் இருப்பார். அதை தான் கண்ணின்னு பேர். ஏன்னா அதான் புதன் வீடு, முதல் திருவோண வீடு புதன் அங்கேயே அங்கேயே வச்சிருக்காருன்னா புரட்டாசி மாதம். அப்படி என்ன புரட்டாசி மாதம் இம்பார்ட்டன்ஸ்னால் கலைகளுக்கு முக்கியமான இடம். அந்த அனுபவிக்குத்தானே புதன் இருக்கான். கலைகள், நம் பாட்டு பண்பாட்டு கலாச்சாரங்கள் இதெல்லாம் நிறைந்தது தான் அந்த புதனுடைய புரட்டாசி மாதத்தில் வரும் அனுபவிக்கக்கூடியது. நவராத்திரி பண்ணுறாங்களே எல்லாத்துலேயும் இப்போ தேவி நவராத்திரி, எல்லா நவராத்திரி இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து நிறைய விஷயம் நலமாக இருக்குது.
தாய் குலத்துக்கு முக்கியமான மாதம் புரட்டாசி மாதம். இந்த கிருஷ்ணருக்கும் தாய்க்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அவர் அங்கே போனாலும் அந்த பொண்கள் நடுவில் தான் இருப்பார். மேலாக்க தூக்கி மூடிட்டு இருப்பாராம். அப்படி அப்படி ஒரு அமைப்பு தான் அவருக்கு எப்போதுமே. ஏன்னா என்ன அர்த்தம்னா தாய் குலம் அதுதான் சோறு போடுறது, அதுதான் கருணை காட்டுறது, அதுதான் நம்ம வளர்க்குறது, கஷ்ட நஷ்டம் அது தாங்கிக்கிறது, நம்ம பண்ண தப்புகள்லாம் அது பொறுத்துக்கிறது. இதெல்லாம் தாய் ஸ்தானத்தில் இருக்கவங்க தெரியும். யார் செத்து போனாலும் ஒரு நாள் ஒரு பிண்டத்தோட ஓவரு. தாய் செத்து போனால் பதினாறு பிண்டம் போடணும். நம்ம வயிற்றுல கஷ்டப்பட்டு போனது வேண்டதுக்கு ஒரு பிண்டம். இப்படி பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? பகவான் பாருங்கள் இப்படி வச்சிருக்காரு பாருங்கள், தாய் ஸ்தானத்தில் இருக்கு. ஸோ அதனால் புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுத்த புதனானவர் பொறுத்தவரை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கன்னிக்கு பொறுத்த பூர்வ புண்ணியாவே சனீஸ்வரன் தான். இவருடைய பாவ பருமங்கள்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி அமைப்பு கொடு, எனக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் கொடுத்தா நான் பதில் எழுதுவேன் அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் வச்சுருக்காரு. பூர்வ புண்ணியம் சனீஸ்வரர் அஞ்சாவிடம். மகரம் ஆறாம் இடம் எனக்கு ஏற்ற மாதிரி கடனை கொடுத்தீங்கன்னா அதை நம்ம விருத்தியை கொடுக்கணும் அப்படின்னு ஆறாம் இடம் இப்படி இருக்கு பாருங்க. அதே சனீஸ்வரன் தான். ஆக சரி, கடத்தரம் பார்த்தோன்னா உபயராசினால குருவே வந்துடுறார். இப்போ குரு எப்படி கொடுப்பார்? இப்போது அப்படி தானே வக்கரமாக போகுது, அது வரைக்கும் கொடுக்குறது அப்படின்னு சரி வக்கரமாக போகுதுன்னு அதுக்கு முன்னாடி எல்லாரும் கொடுத்துரு. அதுக்கேற்ற மாதிரி தான் குருவை சந்திரங்கால் நிற்க வச்சு ரோஹிணியில் பாக்கிய வீட்டில் உட்கார வச்சு எப்படி இருக்கு பாரு. நாலாம் வீடு ஏழாம் பாக்கிய வீட்டில் உட்கார்ந்தானே அது பெரிய யோகம் இல்லையா? மாத கட்சி இருபத்தொம்பதாம் தேதி தான் குரு வக்கரமாக போகிறார் புரட்டாசி. அது வரைக்கும் கொடுக்கணும்ல. ஒரிஜின் ஒரு செகண்ட் கொடுத்தா கூட போதும். அவர் தனக்கா மற்றவங்களுக்காக தான் அந்த கன்னி ராசியே. For the purpose of welfare for all others everybody அதுக்காக கன்னி ராசியில் அவர் உட்காந்துருக்காரு. அது இது வந்து அமைப்பாருங்க. இன்னொன்று எப்படிங்கன்னா அஷ்டமாவி செவ்வாயாச்சு அப்படின்னு கேட்குறேங்க. ரெண்டாம் வீட்டு அதிகாரி, ரெண்டாம் வீட்டு அதிகாரி தான் அஷ்டமாதிகாரி இருப்பான். எல்லா கர்மங்களும் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா கல்யாணம் ஆன பிறகு தான் ஆரம்பிக்கும். அப்போ தான் ட்ராமா நன்னா இருக்கும். அந்த குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அவன் எப்போ நுழைஞ்சா தொடர்புண்டானோ வாக்கு சாமர்த்தியம், குடும்பத்தில் வித்தைகள், படிப்பு கிடிப்பு, அந்த அறிவு ஞானத்தை ஆரம்பிக்கிறது. குடும்பம் அமைப்பு எல்லாமே இருக்குது. ரெண்டாம் வீடு நேரம் எட்டாம் வீடு வருதே அப்படின்னு பார்த்தான்னா எட்டாம் வீடுன்றது அஷ்டமஸ்தானன்றது எதுன்னா எது எது நல்லது பொல்லதுக்கிட்ட தெரிஞ்சு அதை மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும், அவ்வளோதான். கெடுதலை அவாய்ட் பண்ணிட்டு நல்லது மட்டும் எடுத்துக்கணும். அதுக்காக அஷ்டமத்துக்கு புரியுதுங்களா? அது வாழ்க்கையில் ரெண்டுமே இருக்கணும். அப்போ தான் வளர்ச்சிக்கு வரி. வெறுமனே சுகத்தை அனுபவிக்கிட்டீங்கன்னா வெற்றி வந்து ஆகிடும், அழிவு தான்.
மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கிறது தான் எட்டாம் வீடு எப்போதுமே. அதான் அந்த ரெண்டு மூணு ஆறு எட்டு இதெல்லாம் பன்னெண்டு இதெல்லாம் பார்த்தோன்னா மூமெண்ட்டுக்காக வச்சுருக்கிறது, அடிக்கிறதுக்காக இல்லை. That's creativity வந்தாலும் அதை அனுபவிச்சுட்டே இருந்தால் அனுபவிக்கிறதுன்றது அழியிறதுன்னு அர்த்தம். எப்போ ஒருத்தன் அனுபவிக்கிறானோ தேய்மானம் வந்து பாழாகத்தான் செய்யும். அதுக்காக அஷ்டமஸ்தானம் வச்சுருக்கு. அப்போ ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டாம் வீடு எட்டாம் வீடு சம்மந்தப்பட்ட தொடர்பு இல்லைன்னா மாரகஸ்தானங்கள்னு பேர். மனுஷன் அப்படியே உயிரோடு இங்கே இருக்க போகிற மாதிரி மாரகத்து வந்துருத்துன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இந்த கண்ணியினுடைய பூர்வ புண்ணிய சனீஸ்வரர் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருந்து ராகு கால நின்று ராகு சனி கால நின்று செஞ்சு கொடுக்குறாரு. ஸோ அதனால் இவாளுக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. ராகு கேதுக்கள் சனீஸ்வரனுடைய இவருடைய புதனுடைய ரெண்டு மெய்யடியார்கள் அடியார்கள் அவர்கள்லாம் சூப்பர்வைஸ் பண்ணி கரெக்டாக அந்த நேரம் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவாங்க. இவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். அது மாதிரி வேடிக்கை அப்படியே லட்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதுதான் சனி காலில் கொடுத்து சனியை காலில் வச்சு தன் கையில் வச்சுட்டு ஹோல்டு எதை எதை கொசு பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அதே மாதிரி செவ்வாய் காலில் அங்கே இருக்கும்போது யார் புதன் கால் நிற்பார். புதன் செவ்வாய் காலில் நின்னான்னா துலாத்துக்கு வந்துடுறார், வந்துட்டு உட்காந்துருப்பார். சுக்கராச்சாரியம் வந்து உட்காந்துருவார் அதே இடத்துல. சுக்கர யார் காலில் குரு காலில் உட்காந்துருவார். செவ்வாய் குருவை ரெண்டு பேருமே சுக்கிரனும் புதனும் வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன கேட்கல அப்புறம் அந்த செவ்வாய் குருவுடைய காலில் நிற்கிறார். அப்படியே அப்பா அவரை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு ஆக மொத்தம் யோகங்களை யார் மூலம் எப்படி பண்ணணும், யார் மூலம் பண்ணணும், நமக்கு எப்படி சாதிச்சுக்கணும்னு அழகாக பிளான் பண்ணி முடிச்சிருக்காரு. அது பிரகாரம் நடக்கிறது. ஆக மொத்தம் எந்த விதத்துலையுமே உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து நிறைய விட்டு கொடுத்து போகிற அமைப்பு உங்களுக்கு இயற்கையாக வரதுனால உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனைகள்லாம் வராது, ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அதாவது வம்ச விருத்தி ஆகும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. குழந்தை இத்தனை நாளாக இல்லாத குழந்தைகள்லாம் பிறக்க ஆரம்பிச்சிடும். எது இது இந்த மாதிரி காலத்தில் சொல்கிறீங்கன்னா காலம் இந்த மாதிரி காலம் அந்த மாதிரி காலம்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி தான். நமக்கு சீன் கிரியேட் பண்ணுறாரு, நம்ம ஸ்ரீக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு ஆபத்து வரும்னா கூட நம்ம காப்பாற்றி கரை கரை சேர்த்துறாரு. அப்புறம் என்ன பண்ணுறது இதெல்லாம் பார்த்து பயப்படுறதுக்கு? வெளி உலகம் மட்டும்லாம் அப்படியே இருக்குன்னா அதை பார்த்து மோகிப்பீங்க. அந்நிய மோகத்தில் இருக்கீங்களே, கொஞ்சம் நம்ம நாடை கொஞ்சம் கவனிங்கன்னு சொல்கிற பண்ணுறாரு. இங்கேயே வியாபாரம் நன்னா பண்ணி எல்லாருக்கும் வாய்ப்புகளை கொடுத்தோன்னா உங்களுக்கு சந்தோஷமான லைஃப் இருக்கும் எல்லாருக்குமே. எல்லாம் இங்கே இருக்கும்போது அந்நிய நாட்டில் பார்த்து இது பார்த்து போகக்கூடாதுக்காக தான் இப்போ ரிசல்ட் ஓரியன்ட்டாக பகவான் பண்ணிகிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? அதனால் சுற்றிய நாடெல்லாம் நெருப்பு அழியும், நாசமாகும், வியாதி. ஐயோ ஆப்பிரிக்காவில் அந்த வியாதி வராருந்தா போதும், வரதா வரதா பார்த்துட்டு இருக்காங்க நம்மளால். அது மாதிரி வேடிக்கை அவங்க ரெண்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் இதெல்லாம் நமக்கு வந்து பயமுறுத்தும். அரசாங்கம் ஒத்துழைக்காது, நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும், நம்ம எப்படி சுதாரிக்கணும் பண்ணணும், எல்லாமே நமக்கு பகையாக வெளியூரில் இருக்கும். அதுக்கு மீறி எப்படி பண்ணணும்னா அந்த அறிவை உனக்கு கொடுத்துருக்கான், நல்லா பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தம் பத்தாம் வீடு சொல்லக்கூடிய கன்னிக்கு சொல்லக்கூடிய அவரே தான், அவர் புதனே தான். செவ்வாய் உட்கார வச்சிருப்பார். மூன்றாம் வீடு அதிகாரி செவ்வாய் அங்கே உட்காந்துருக்காருன்னா மூன்று தான் முக்கியம். ஸ்டார்டிங்கு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு முன்னாடியே. அந்த மூணு எப்படிலாம் வேலை செஞ்சேன்னா எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மூன்றாம் வீடு உட்கார வச்சுட்டு குருவுடைய காலில் உட்கார வச்சுட்டார். என்ன அழகாக பண்ணுறாரு பார்த்தீங்களா? அதனால் கவலைப்பட தேவையில்லை. அந்த மூன்றாம் அதிகாரம் தான் எட்டாம் வீடு அதிகாரம் தான் கூட அவங்க உட்காந்துட்டு பண்ணாலும் எது தேவை எது தேவையில்லை, எது தே தேவையில்லாத எப்படி தேவையை உண்டாக்கணும், எப்படி நம்மளை ச மற்றவங்களும் நம்ம டீம் ஒர்க் சேர்த்துக்கணும், இதெல்லாம் வந்து அழகாக பண்ணி முடிகிறார். ஆக கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி குருவே தான். கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் கலத்தரமே குருவே தான். கலத்தரத்துக்கு பாதுகாப்பு இருக்கிறதுக்கு தான் அவரால் இயலாததுக்கு தான் குருவினுடைய சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஐடியாவோடு பண்ணிட்டார் பகவான். கரெக்டாக பாக்கியத்தில் உட்கார வச்சுட்டு சௌகரியை கொடுத்துட்டு அப்படியே வக்கரமாக்கினாலும் அப்படியே இருந்துக்கோ, நாலு மூணு ரெண்டு மூணு ரோகிணிலே இருந்துக்கோ, சந்திரன் காலில் இருந்துக்கோன்னா சந்திரன் யாருன்னா லாபாதிபதி, அவர் தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதில் எதுவுமே எப்படி போனாலுமே எந்த ஆங்கிளில் போனாலுமே இந்த நெட்வொர்க்கில் கரெக்டாக மாட்டுவார். அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்கு. ஆக எத்தனை பேரழிவு சீரழிவு பயங்கரமான அழிவு வந்தாலும் நம்ம நாட்டில் பாதிப்புன்னு இருக்கும் தவிர மிகைப்படுத்தி தான் பேசுவாங்க தவிர அங்கங்கே நடக்கக்கூடிய அமைப்புகளை பா பாதிப்பாகும்போது நமக்கு ஒன்றுமே இல்லை, பயமுறுத்தல் தான் இருக்கும். ஆனால் அதை பெருசுப்படுத்துவாங்க, அவ்வளோதான். ஆமாம், நமக்கு எப்போதும் போலே எல்லா காலத்துலேயும் எப்படி இருக்கோமோ அப்படி தான் இருப்போம். நம்ம அதுக்காகலாம் மாற்றிக்கலாம் மாட்டோம். நம்ம சௌகரியங்கள் தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவோம். எதுவுமே பிரச்சனை இல்லாதபடி ஸ்மூத்தாக போகும். இது எப்படி சொல்கிறீங்க? நம் தமிழ்நாடே அழியும் ஆவோன்றாங்களே, அதில் தமிழ்நாடுலாம் அழியாது. அப்போ நம்மளாம் எங்கே போகிறது? பகவான் இங்கே தான் இருக்கான், எங்கே போவான்? நமக்காக வந்து அனுபவிக்கிறது வந்து உட்காந்துட்டு அவன் அழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. மற்றத்தெல்லாம் அழிச்சான்னா அவன் ஒரு பொழுதுபோக்கு பார்த்துக்குவோம், அவனுக்கு ஆகாரம் அது. ஏன்னு கேட்கறதுக்கு நீ யார் நான் யார்? விதியோ அப்படி தான். நமக்கு சௌகரியமாக இருக்கா, அனுபவிக்கிறியா, கொஞ்சத்தை கொஞ்சம் அவன் நினச்சின்னு அனுபவிங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். இது வியாபாரம் வெளிநாடு வியாபாரம் அமோகமானா இருக்காது, கொடிக்கட்டிலாம் அங்கே பறக்காது. இங்கேயே சமாளித்து நாலு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்களே இங்கேயே முதலாளியாக இருந்து நாலு பேரோடு சேர்ந்து பண்ணினீங்கன்னா விருத்திக்கு நன்னா வரும். அந்த அங்கே போகிறவங்கெல்லாம் அங்கே ஓஞ்ச பிறகு உங்கள் வியாபாரத்தை பெ பெருக்கிக்கலாம்.
அரசுகள் இப்படி இருக்கேன்னா அன்றைக்கி அரசு மா நமக்கு சாபக்கேடு, இப்படி தான் கடைசி வரைக்கும் இருக்கும். இது இல்லைன்னா ஏதோ ஒரு அரசாங்கம், அவ்வளோதான். அது நமக்கு துணைக்கு அரசாங்கம் இருக்கணும், அவ்வளோதான். எங்கள் வீட்லேயும் பையன் இருக்கான்னு சொல்கிற மாதிரி தான். இப்படி தான் அந்த அரசாங்கங்கள்லாம் ஒரு நாள் ஒன்றும் பண்ணாது. அதனால் நம்ம வரைக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தான்னா அவங்க சாமர்த்தியம் அது. ஆக மொத்தம் நம்ம நாட்டில் அரசாங்கத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஒன்றும் நடக்காது. எப்படி இப்படிலாம் இருந்தீங்கன்னா அப்படி இப்படி இருந்தீங்கன்னா நல்லா மேலே மேலே பெரிய பெரிய ப செல்வந்தராகலாம் ஸ்டாக் வச்சுக்கலாம். அது அந்த யுக்தியே வியாபாரிகளுக்கு நல்லா தெரியும், நாம் சொல்லணும் அவசியம் இல்லை. திருப்திப்படுத்தலை, யார் திருப்திப்படுத்தாலும் படுத்தினாலும் அரசியல்வாதி திருப்திப்படுத்த முடியாது. அதனால் உங்கள் சாமர்த்தியம் நீங்களே அரசியல்வாதி ஆகிடுங்க. இப்படி தான் அமைப்பு. இக்கட்ட எந்த நிலையில் இருந்தாலுமே எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் நம்மளை தட்டாதபடி அந்த அளவுக்கு அரவணைச்சின்னு போகிறானே, எப்படி இதுன்னு கேட்டான்னா அதுதான் பகவான் அவன் கூடயே அனுபவிக்கிறான். தெரியறது இதுலேருந்து. மொத்தத்தில் ஏன் இல்லைன்னா இல்லை இல்லை, அவ்வளோதான். ஆக இந்த போர்க்கால அடிப்படையில் எல்லா ஒர்க்கும் நடக்கும். நெட்வொர்க் பயங்கரமாக நெட்வொர்க் இருந்தால் நம்ம சௌரியம். போர்க்காலில் மட மடன்னு என்ன பிஸ்னஸ்ஸு பயங்கரம் நடக்கும். குரு வக்கரமாக போகிறாரு, இதாக போகிறார், சனி அப்படிலாம் கேட்கப்படாது. அதுக்கு தான் இந்த சு அத்தனை இது பாதிப்பு, வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு வழி பண்ணுறாரா பாருங்கள், அதுதான் பிரமாதம். இந்த அமைப்பில் தான் இந்த மாதம் ஃபுல்லாக ஓடும். அடுத்த மாதம் மற்றவங்கள மாதிரி திராட்டில் விட்டுட்டாருன்னா நமக்கு அம்பேல் தான். நல்ல காலம் விடமாட்டான்னு நம்பிக்கையோடு சொல்கிறேன். இந்த இதில் பிரகாரம் பிரச்சனையே இல்லாமல் எல்லா காலத்துலையும் நடக்கக்கூடிய விஷயத்தில் குழந்தைகள்லாம் நம்ம கூடயே டீம் ஒர்க் பண்ணுறத வச்சுக்கோங்க. பொழுது போகிறதுக்காக பத்து நிமிஷம் குழந்தைகள இழுப்பிடுங்க. திராட்டில் விட்டுறாதீங்க. திராட்டில் விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், மறந்துட வேண்டிதான். அறிவு ஆணும் பெண்ணும் பொறுத்த வரைக்கும், அல்ல குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளோடு செஞ்சு இருந்து பழக்கப்படுத்திகிட்டே இருக்கணும். நல்லது அது. ஒரு நாளும் உறவு வாங்கலாம் விட்டு விடுங்க, விட்டு கொடுத்துடாதீங்க. எல்லாத்தையும் நல்லா பழகிட்டு இருந்தான்னா குடும்ப விருத்திக்கு வரும். ஒரே ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தால் குழந்தைலாம் விருத்திக்கு வராது. என் வீடு குத்துறேன்னா குடும்பத்தோட சைவம் இருந்தால் தான் அது போய் விருத்தின்னு பேர். சம்பந்தி இருக்கணும், அம்மா அம்மா அம்மன் இருக்கணும், மாமா இருக்கணும், அத்தை இருக்கணும், குழந்தை இருக்கணும், ஒரு பிடி அவாயுவா நிறைய இருந்தால் தான் வித்தி. அது மாதிரி குடும்பம் பேர். ஒத்தனே இருந்து வந்துட்டு இந்த குழந்தை கல்யாணம் எப்போ, இது எப்படி ஆகணும்னா அப்படியே தான் இருக்க போகுது எப்படியும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ப்ராட் அவுட் டேஸ் அவுட்டில் கொண்டு வாங்க. நெட்வொர்க் கொண்டுற மாதிரி இருந்தீங்கன்னா ஷழிப்பாக இருப்பீங்க. இந்த டைம் இதை ரைட் டைம் டு என்டர்டைன் லைஃப்பில் எல்லாம் ஈடுபாடு கொள்ளக்கூடிய இந்த நல்ல காலம் இது.
அவனுடைய அட்டென்ஷன் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குது. பத்து நாள் ட்ராக்கில் விட்டாங்க. நம்மகிட்ட இருந்தாலும் நம்மளால் எல்லாம் பண்ண முடியும். கன்னிக்கு பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சந்திரன் நிறைய பண்ணி கொடுக்குறார். அதே மாதிரி அயனசயன போக சம்மந்தப்பட்ட இதில் சூரியன் புதன் மாறி மாறி பண்ணி அது நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காரு. சுகஸ்தானாதிபதி யாரோ அந்த தொடர்புள்ள சம்மந்த குரு தொடர்பு பெற்று நிறைய பண்ணி கொடுக்குறார். சுகஸ்தானம் சம்மந்தப்பட்ட குரு வாக்கியத்துக்கு வர வச்சு இதெல்லாம் கூத்தல் நிறைய பண்ணுறதுனால நமக்கு சௌரியமாக பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் என்னத்துக்கு எல்லாம் இருக்குது. எப்படி சாப்பிட்றது, பசிக்கலையே, நாக்கு இப்படி வாயில் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குமா, இப்படியே வியாக்கியானம் பண்ணிட்டு தான் போக வேண்டியது தான். அதனால் நல்ல அமைதி, நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நல்லபடியாக அனுபவிச்சுன்னு வாழ்க்கை மேலும் மேலும் ரசிக்கும்படி பண்ணிட்டு சொல்லி பிரார்த்திக்கிறேன்.